வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் குரு வக்ர பலன்கள் 2024 அக்டோபர் மாதத்திலிருந்து 2025 ஜனவரி மாதம் வரைக்கும், அதாவது 4 மாத காலங்களுக்கு குருவானவர் ரிஷபராசியில் வக்ரகதி அடைகிறாங்க. பொதுவாக ஜோதிடத்தில் அந்த ஜோதிட பலன்கள் அப்படின்னு வரும்பொழுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். அதாவது வக்ரம் அப்படிங்கிறது கிரகங்கள் பின்னோக்கி செல்றது அப்படிங்கிறது பெரும்பாலானோருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது கிரகங்களுடைய தன்மைகளுக்கு ஏற்ப, அது இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஏற்ப, அதன் வகையில் நன்மை தீமை அப்படிங்கிறது கொஞ்சம் முரண்பட்ட தன்மையிலேயே இருக்கும். அதனால தான் வக்ரம் கிரகங்கள் அடையும் பொழுது சுப கிரகங்களே அசுப பலன்களை கொடுப்பது, இல்லைன்னா அசுப கிரகங்களே சுப பலன்களை கொடுப்பது போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் கிரகாதிபத்திய வகையில் குரு முழு சுப கிரகமாக கருதக்கூடியவங்க. பட் அதே நேரம் குருவை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கும் இடம் பால் குரு பார்க்க தான் கோடி நன்மை அப்படிங்கிறது தான் பழமொழி. அப்போ இந்த மாதிரியான கிரகங்கள் வக்ரம் அடையும் போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே மாறுபட்ட நிலையிலும் முரண்பட்ட நிலைகளும் தான் இருக்கும். அதனால தான் இந்த வக்ர கிரகங்களுடைய பலன்களை பொதுவான வகையில் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். பட் இருந்தாலுமே இந்த வக்ர கிரகங்கள் என்பது சுய ஜாதகத்திலேயே வக்ரம் பெற்றிருந்தது அப்படின்னா கோச்சார் ரீதியாக அது வக்ரம் அடையும் பொழுது அதனுடைய முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வருது. மற்றவங்களுக்கு ஒரு 50-60% நடக்குது அப்படின்னா இந்த வக்ரம் அடைந்தவங்களுக்கு, சுயஜாதகத்தில் வக்ரம் பெற்றவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது 90-100% வரைக்கும் முழுமையாக இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு வந்துட்டாலே எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொது பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். அதில் எல்லா ராசிக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு சார்பினர் மட்டும் இன்னும் எதுவுமே நடக்கலை, எப்போ போல தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் வக்ர நிலையிலிருந்து செயல்பட்டுட்டு இருக்கும். இல்லைன்னா வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய பார்வையிலையோ அல்லது சேர்க்கையிலையோ அந்த கிரகம் அடைஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வக்ர காலங்களில் அந்த கிரகங்களுடைய அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இந்த 2024 அடுத்த 4 மாதங்களுக்கு குரு ரிஷபராசியில் வக்ரம் பெறுறாங்க. ஸோ பொதுவான வகையில் ரிஷபராசியில் குரு வக்ரம் பெறும் பொழுது இது ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். கிளியராக சொல்லணும்னா கடைசி 5-6 மாதங்கள் ரொம்பவுமே யாரெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த 4 மாதங்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் அதே கடைசி 5-6 மாதங்கள் ஏதோ பரவாயில்ல சமாளிச்சிட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அடுத்த 4 மாதங்களுக்கு கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். அதாவது நெகட்டிவாக இருக்காது, விஷயங்கள் காரியங்கள் மந்தமாக இருக்கும்.
நார்மலாகவே குரு வக்ரம் பெறும் பொழுது பொதுவாக இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தங்க ரீதியான விஷயங்கள், anmeegam சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி, வித்தை, விவசாயம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களுக்கு இயல்பாகவே உட்படும். ஆல்ரெடி இது எல்லாமே பொதுவான வகையில் இன்றைய சூழ்நிலைக்கு கொஞ்சம் பேசு பொருளாகத்தான் இருக்குது. ஸோ இன்னும் சில காலங்களுக்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதனால் மக்கள் இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. அடுத்தது பொதுவான வகையில் ராசி ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துல அடுத்த 4 மாத காலகட்டங்களுக்கு குரு வக்ரகதியில் செயல்பட்டு வரும். குருவினுடைய வக்ர காலகட்டம் என்பது மற்ற ராசிக்காரர்களுக்கு எந்த வகையில் எப்படி செயல்படுதோ இல்லையோ, தனுசு ராசிக்காரங்களுக்கு கட்டாயமாக நிறைய மாற்றங்களை இது ஏற்படுத்தியே தீரும். காரணம், ராசி அதிபதியே குரு தான். பொதுவாக ராசி அதிபதி வக்ரம் அடையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லைட்லி நெகட்டிவான விஷயம்தான். பட் அது எந்த ஸ்தானத்திலிருந்து வக்ரம் அடையிறது அப்படிங்கிறதையும் கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அந்த வகையில் தனுசை பொறுத்த வரைக்கும் இப்போது 6ஆம் இடமான மறைவு ஸ்தானத்தில் வக்ரகதி அடையிறாங்க. இந்த அமைப்பானது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக தனுசு ராசிக்காரங்களுடைய தற்போதைய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது கடந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தனுசு ராசிக்காரருடைய நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாகவும் சங்கடம் தரக்கூடிய விஷயங்களாகவும் தான் இருந்து வந்திருக்கும். ஜான் ஏறினா முழம் சறுக்குது அப்படிங்கிற மாதிரியாக தனுசு ராசிக்காரங்க நிறைய விஷயங்களை பார்த்து வந்திருப்பாங்க. பட் இருந்தாலும் மாத கிரகங்களுடைய ஒரு சில சாதகமான அமைப்பால் எப்படியோ அந்த விஷயங்களை சமாளிச்சுட்டு வந்திருப்பாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குரு வக்ரகதி அடையிறது அப்படிங்கிறது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான அமைப்பு தான். தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் கூட இந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்களும் கொஞ்சம் சாதகமான நிலைகளை செயல்பட்டுட்டு வரும். ஸோ சமீப காலத்தில் தனுசு ராசிக்காரர்கள் பார்த்து வந்த அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் முழுவதுமாக விலக ஆரம்பிக்கும். குறிப்பாக பொருளாதார ரீதியான விஷயங்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே தனுசு ராசிக்காரங்க இந்த பொருளாதார ரீதியான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் தடுமாறிக்கொண்டு தான் இருக்காங்க. வரவுகள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட வரவுகளுக்கு அதிகமாக செலவுகள் ஆவதையும் அவங்க பார்த்து வருவாங்க. பட் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருள் வரவுகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நன்மைகள் இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் அப்படிங்கிற அந்த காலகட்டங்களில் கிடைக்கும். புதிய கடன்கள் வாங்குவதற்கான விஷயங்கள், காரியங்கள் வகையில் தடை, தாமதங்கள், பிரச்சனைகள் போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் அகல ஆரம்பிக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களுக்குள்ள நல்ல அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் ஆடை ஆபரண சேர்க்கைகள், பொன் பொருள் சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெற்று வருவாங்க.
வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதும் ஏற்படும். நீண்ட நாட்களாக ஒரு சில பொருட்களை வாங்கணும் அப்படின்னு திட்டமிட்டு கொண்டு இருப்பீங்க. அதெல்லாமே இப்போ வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இல்லங்களில் சுப விரயங்கள் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். அந்த காலகட்டங்களில் புத்திரபாக்கிய அமைப்புகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் கூட தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். பொதுவாக இந்த அமைப்புகளும் சமீப காலத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்களோடு தான் இருந்து வந்திருக்கும். நிறைய குழப்பம் தரக்கூடிய விஷயங்களாகவும் மாறி இருக்கும். பட் இந்த வக்கர காலகட்டங்களில் திருமண அமைப்புகளாகட்டும் புத்திரவாக்கிய அமைப்புகளாகட்டும் கொஞ்சம் நல்ல முறையில் வேலை செய்யும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் ரொம்பவுமே சாதகமான நிலைகள் இருக்கும். நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். அதுவும் அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலேயே இருக்கும். சம்பள உயர்வுகள், பதவி உயர்வுகள் போன்ற விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். சிலர்லாம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சைடு இன்கம் மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் காரியங்களும் ஈடுபட்டு வருவாங்க. ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானித்து செயல்படுறது நல்லது. அதாவது இது சார்ந்த விஷயங்களை தனுசு ராசிக்காரங்களுக்கு அலைச்சலும் இருக்கும், அதன் மூலமாக ஆதாயமும் இருக்கும். அதனால் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்களை நன்மைகளை கொடுக்கும். நிறைய பேர் இந்த ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களை மேற்கொண்டு வருவீங்க. பொது விஷயங்கள் காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வெளி இடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஆனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் மற்றவங்க கொஞ்சம் காரசாரமாகவும் முரண்பட்ட தன்மையோடு தான் நடந்து வருவாங்க. ஸோ பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சாதகமான நிலைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டங்களில் இது சார்ந்த விஷயங்கள் இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களும் ஏற்பட்டு வரலாம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த காலகட்டங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும். குறிப்பாக குடும்ப உறவுகள் வகையில் சமீப காலத்தில் ஏற்பட்டு வந்த அலைச்சல்கள், டென்ஷன்கள், மன சஞ்சலங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் வெகுவாக குறைந்து வரும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் சாதகமான நிலைகள் இருந்தபோதிலும் பேச்சுவார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் இருக்கத்தான் செய்யும். அதை மட்டும் கொஞ்சம் சூழ்நிலை தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்போடு தான் இருக்கும். குழந்தைகள் வகையில் விஷயங்கள் காரியங்கள் வகையில் கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய அமைப்புகளை பார்க்கலாம்.
ஒரு சிலருக்கு கொஞ்ச நாளைக்கு குழந்தைகளை விட்டு தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். பட் இதெல்லாமே பெரும்பாலும் சாதகமான அமைப்புகளில் தான் இருக்கும். ஸோ குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது கொஞ்சம் கலவையான நிலைகளில் தான் இருக்குது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையிலும் ஒரு கலவையான அமைப்புகள் தான் இருக்கும். அவங்க வகையிலும் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய நீண்ட நாள் உடல்நல தொந்தரவுகள் அப்படிங்கிறதுல ஒரு நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். வழக்குகள் சார்ந்த விஷயங்களை கூட சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ ஓவராலாக இந்த குருவினுடைய வக்ர காலகட்டம் என்பது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சமீபகாலமாக ஏற்பட்டு வந்த மந்த நிலையிலிருந்து முழுவதுமாக வெளிப்பட்டு சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. நிறைய புதிய விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளையும் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.